செயல்தான் மிகச்சிறந்த புரட்சியாக இருக்க முடியும். ஒரு புரட்சின்னா எப்படின்னா செயல்படணும், அதுதான் மிகச்சிறந்த புரட்சியாக இருக்க முடியும். எழுதுவதை விட, பேசுவதை விட மிகச்சிறந்த புரட்சி நாம் பேசிக்கொண்டே எழுதிக்கொண்டே செயல்பட வேண்டும். அதுதான் வந்து அதுக்காக வந்து செயல்படணும், பேசக்கூடாது, எழுதக்கூடாது அப்படி கிடையாது. எழுதணும், பேசணும், அப்புறம் வந்து செயல்படணும். அதுதான் ஒரு முழுமையான புரட்சியாக இருக்க முடியும். தவிர ஒருத்தர் பேச மட்டுமே செய்வார், எழுத மட்டுமே செய்வார் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு அரைகுறை புரட்சி தான் அது. அதனால் வந்து நம்ம செயல்படணும். நாம் என்ன பேசுகிறோம், என்ன எழுதுகிறோம், அதற்கு பொருத்தமாக ஏதாவது செயல்படுகிறோமா? மிகப்பெரிய செயல்பாடாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது வந்து நம்மளால் முடிஞ்சது செயல்படுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது நமக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை நாம் வந்து செயல்படுத்தணும். அதுதான் வந்து பேசுவதே ஒரு செயல், எழுதுவதே ஒரு செயல் என்று ஆகிவிடாது என்று சமாதானம் கூற முடியாது. ஆக நம்ம வந்து பேசுகிறோம், எழுதுகிறோம், பேசுகிறோம், ஆனால் செயல்படுறோமா, அதற்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம ஏதாவது முயற்சி எடுக்கிறோமா, நமது வாழ்க்கையில் செயல்படுவதற்கான முயற்சி ஏதாவது இருக்கிறதா, அந்த முனைப்பு நமது வாழ்வில் தெரிகிறதா என்பது முக்கியம். அப்படி இல்லைன்னா அது ஒரு அரைகுறை புரட்சி தான். மாற்றம் என்பது செயலின் மூலமாகத்தான் ஏற்படும். மாற்றம் என்பது மனதளவிலும் ஏற்படும் அல்லது செயல் மூலமாகத்தான் அது ஒரு சரியான மாற்றம், ஒரு முழுமையான மாற்றம் என்பது செயல் மூலமாக தான் ஏற்படும். அதனால் வந்து நம்ம பேசுகிறோம், எழுதுகிறோம், அதுவே புரட்சி, அதுவே போதும் அப்படின்னா அந்த மாற்றம் வந்து ஒரு மனதளவில் வேண்டுமானால் அது ஏற்படும். மனதளவில் இருப்பதை விட அது ஒரு பாதி, அதுவும் தேவை. அதான் அடிப்படையான ஒரு ஒரு புரட்சியின் விளைவு. அந்த மாற்றம் மனதில் ஏற்படுகிற அந்த மாற்றம் தான் ஒரு அடிப்படையானது. ஆக மனதிலும் அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எழுதுவது, பேசுவது, அப்புறம் செயல்படுவது என்பது மனதில் உள்ள அந்த மாற்றத்தை வெளியில் கொண்டு வர வேண்டும். அந்த வகையில் நான் எழுதுகிறேன், அப்புறம் பேசுகிறேன், அவ்வளோதான். மற்றபடி நான் வந்து செயல்படலை. என்னுடைய செயல் வேறாக இருக்குது, என்னுடைய தொழில் வேறையாக இருக்கிறது. நான் பிழைப்பிற்காக நான் செய்கிற தொழில் வேறையாக இருக்குது. நான் வந்து ஓய்வாக இருக்கிற நேரத்தில் எழுதுகிறேன், பேசுகிறேன். ஆக இதுதான் இதில் உள்ள முரண்பாடே. நாம் செய்கிற தொழிலே என்னவாக இருக்கணும் அப்படின்னா, நான் என்ன எழுதுகிறேனோ, என்ன பேசுகிறேனோ, எனது கொள்கையே எனது தொழிலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து ஒரு சரியான ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். நிறைய பேர் அப்படி தான் வந்து பிழைப்பிற்காக ஒரு தொழிலையும், அப்புறம் தன்னுடைய கொள்கை, தனது வெளிப்பாடு, தன்னை வந்து வெளிப்படுத்துகிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து எழுதுறது, பேசுகிறது, ஏதோ ஒன்று செய்கிறாங்க. மற்றபடி தனது பிழைப்பிற்காக வேற ஒரு தொழிலை செய்கிறாங்க. இது வந்து அவ்வளோ சரி கிடையாது. ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்னு சூழ்நிலை கைதியாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை மாற்ற முடியும் என்றால் மாற்றிவிட்டால் ரொம்ப சிறப்பு. நமது செயலும், நமது தொழிலும், நமது எழுத்து, பேச்சு, நமது தொழில் எல்லாமே நாம் என்ன எழுதுகிறோம், என்ன பேசுகிறோம், அதையத்தான் நம்ம தொழிலாகவும் செய்யணும். அதுதான் ஒரு சரியான ஒரு அற்புதமாக. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஒருத்தர் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் கொள்கைப்படியே அவர் வாழ்கிறாரு, பேசுகிறாரு, அவருடைய தொழிலும் அதுவாக இருக்கிறது அப்படின்னா அதுதான் வந்து ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு நிலை, அற்புதமான ஒரு வாழ்க்கை நிலை அதுதான். அப்போ தான் அது ஒரு முழுமையான வாழ்க்கை. மற்றது வந்து அதுதான் ஒரு வீரமான ஒரு வாழ்க்கை. வீரத்தை உணரணும் அப்படின்னா அதுதான். நம்ம இன்றைக்கி பிழைப்புக்காக வேறு தொழில் செய்கிறோம், ஆனால் நம்முடைய கொள்கை வேறையாக இருக்குது, நம்மளுடைய சிந்தனை வேறையாக இருக்குது, நம்முடைய செயல்பாடு, ஆனால் நம்மளுடைய செயல்பாடு மட்டும் நம்ம பிழைப்பிற்காக ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிறதா இருக்குது. அதனால் அப்படி இருக்காமல் நமக்கு எது கொள்கையோ அதையே வந்து நமது தொழிலாக மாற்றணும், நம்முடைய செயல்பாடாக மாற்றணும். நம்ம சிந்தனை எதுவோ அதையே நமது செயல்பாடாக மாற்றணும். அந்த முரண்படவே கூடாது. நம்ம சிந்தனை ஒன்றாகவும் செயல்பாடு வேறொன்றாகவும் இருக்கவே கூடாது. நான் அந்த தப்பை தான் பண்ணிட்டேன், நான் ரொம்ப தாமதமாக விழித்து கொண்டேன். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கணும், நான் சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணியிருக்கணும்னாக்கா, நான் என்ன சிந்திச்சேனோ அதை செயல்படுத்தியிருக்கணும். நான் பிழைப்பிற்காக வேறு வேறு எங்கேயோ ஓடி போயிட்டேன். அதனால் ஒரு மாபெரும் புரட்சி இந்த உலகில் நிகழாமல் போய்விட்டது என்று தான் நான் சொல்வேன். நான் சின்ன வயசுலேருந்து விழித்து கொண்டிருந்தால், ஒரு விழிப்புணர்வோடு நான் செயல்பட்டிருந்தால், அந்த விழிப்புணர்வுங்கிற ஒரு சின்ன வயசுலேயே வரணும். அப்போ தான் வந்து அது வந்து செயல் வடிவம் பெறும், சரியாக செயல் வடிவம் பெறும். நமக்கு இருக்கிற அந்த வேகம் எல்லாமே அந்த அதோடு பொருந்தி போகணும். பொருந்தி வந்து அதுக்கு அந்த வயசோடு அந்த மாற்றம் நடக்கணும், அந்த செயல்பாடு அப்போ நடக்கணும். அப்போ நடந்தால் இப்போ காலம் போன காலத்தில் நமக்கு அப்படி ஒரு சிந்தனை அப்படி வரும்போது அந்த விடுபட்டு போன, நடைபெறாமல் போன அந்த புரட்சியை மீண்டும் அங்கே நடைபெற வைக்கவே முடியாது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்ம செயல்பாடு, சிந்தனை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். கொள்கை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம கொள்கை ஒன்றாகவும் நமது தொழில் ஒன்றாகவும் இருக்கவே கூடாது, முரண்படவே கூடாது. உடன்பாடு இருக்கணும். நமக்குள்ளே ஒரு உடன்பாடு என்பது நிகழ வேண்டும். நமக்குள்ளே நாம் முரண்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. அதாவது உடன்பாடு, நமக்குள்ளே ஒரு உடன்பாடு நடக்கணும். அதாவது நமக்குள்ளே நாம் முரண்பட்டு இருக்கக்கூடாது. நாம் ஒரு தொழில் செய்கிறோம், ஆனால் நம்முடைய கொள்கை வேறு ஏதாவது ஒன்றா இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. இப்போ வந்து என்னென்னா, பிழைக்கிறது இருக்குல்ல, பிழைப்பு என்பது ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது, பிழைப்பது என்பது ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. ஒருத்தர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, இந்து மதத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு அரசாங்கத்தில் ஒரு வேலை கிடைக்குது. ஒரு இந்து கோயிலில் நீங்கள் வந்து பெரிய கோயிலெல்லாம் இருக்குல்ல, பெரிய உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா அவர் உடனே அந்த வேலையை செய்ய போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு நிலைமை. அந்த அளவுக்கு இந்த பிழைப்பு என்பது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. நம்ம கொள்கையை தூக்கி தூர வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அந்த வேலையை செய்ய போயிடுவார். அந்த அளவுக்கு கொள்கையை புறக்கணிப்பதாக நமது வாழ்க்கை முறை இருந்துவிடக்கூடாது. நமக்குள்ளே நாம் முரண்படக்கூடாது. முரண்பாடு இருக்குல்ல, கருத்து முரண்பாடு, கருத்து வேறுபாடுங்கிறது நமக்குள்ளே நிகழக்கூடாது. நமக்குள்ளே நாம் உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் நம்முடன் நாம் ஒரு புருஷன் பொண்டாட்டி கருத்து வேறுபாடு இருந்தால் அவங்க குடும்பம் நடத்த முடியாது. அதே மாதிரி நமக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. நம்முடைய கருத்து வேறு மாதிரி இருக்குது, கொள்கை வேறு மாதிரி இருக்குது, ஆனால் நாம் செய்கிற செயல் வேறு மாதிரி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நான் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நான் வந்து ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன்.
நான் வந்து சிகரெட் பீடியெல்லாம் விற்பனை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போது வந்து நான் எனக்குள்ள கருத்துக்களை, நான் எனக்குள்ள அந்த கொள்கைகளை நான் முரண்படுறேன்னு அர்த்தம். அப்போ நான் எனக்கு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்னா அதன்படியே நான் செயல்படணும். இப்போ நிறைய மளிகை கடை வச்சுருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சிகரெட்டெல்லாம் விற்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு பையனுக்கு வந்து நீங்கள் சிகரெட்டை கொடுப்பீங்களா? உங்கள் வீட்டு பையன் வந்து சிகரெட் பிடிச்சா நீங்கள் சம்மதிப்பீங்களா? சம்மதிக்க மாட்டாங்க தானே. அப்புறம் எதுக்கு அதை விற்கிறீங்க? குடிக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் பையனோ பிள்ளைகளோ வந்து அந்த சிகரெட்டை பிடிக்கவே கூடாதுன்னு உறுதியாக இருக்கிறீங்க அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு ஏன் விற்பனை செய்கிறீங்க? இதுதான் வந்து கருத்து முரண்பாடு. ஆக நம்முடைய கொள்கையும் நமது செயலும் ஒரே மாதிரி பொருந்தி போகணும். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தர் கடவுள் இல்லை, இல்லை இந்து மதம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு இந்து அறநிலையத்துறையில் ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா அவர் உடனே கவர்மெண்ட் வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்திருப்பார், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார், வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கொள்கையை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அந்த வேலையை செய்ய போயிடுவார். அப்படி தானே? அப்படிப்பட்ட இதெல்லாம் தாண்டி தான் நாம் நம்முடைய கொள்கைகளில் வந்து நிலச்சி நிற்கணும். நம்ம கால் ஊன்ற வேண்டும். ஒரு வலுவான காலை ஊன்றி நமக்குள் எந்த முரண்பாடும் இருக்கக்கூடாது. நம்முடைய செயல்பாடு அனைத்தும் நமது கொள்கையோடு உடன்பட வேண்டும். நமது கொள்கையோடு நாமே முரண்படக்கூடாது. இதுதான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நமது கொள்கைகளோடு நாமே முரண்படக்கூடாது. நமது கொள்கைகளுக்கு நாம் உடன்படுவது என்பது ரொம்ப கஷ்டம். அதை செய்யணும். அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். இது எனக்கு கொள்கைக்கு முரணான செயல், நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லி நமது கொள்கையோடு நாம் உடன்பட வேண்டும். ஆக நமது கொள்கையோடே நாம் உடன்படலை, நம்முடைய கொள்கைகளே நமக்கு பெரிதாக தெரியலை, நம்முடைய கொள்கைகளோடு நாம் முரண்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் அது எப்படி? அதனால் வந்து நம்ம கொள்கையோடு ஒரு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும். கொள்கை பிடிப்புங்கிறது அதுதான். நாம் செய்கிற தொழில், முக்கியமாக நாம் செய்கிற தொழில் நமது கொள்கைக்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும். நமக்கு என்ன கொள்கையோ அதுக்கு இது பொருந்தி போதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஒருத்தர் வந்து இயற்கை உணவு தான் உண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எல்லோரும் இயற்கை உணவு தாங்க உண்ணணும், இந்த மாதிரி சோறு பூரி பொங்கல் இந்த மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருன்னு வைங்க. ஆனால் அவர் வந்து ஒரு தொழில் வச்சுருக்காரு. என்ன தொழில்? ஒரு ஹோட்டல் தொழில் வச்சுருக்கிறார். அந்த ஹோட்டலில் என்ன, அங்கே வந்து சோறு பூரி பொங்கல் பிரியாணி இதைத்தான் சமைச்சு கொடுக்குறாரு. அதில் நல்லா வருமானம் வருது. ஆனால் அவருடைய கொள்கை என்னவாக இருக்குது? இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த சோறு பூரி பொங்கல் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது உடம்பு நோய்க்கு காரணம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? ஸோ இதுதான் விற்பனை செய்கிறார். ஹோட்டல்னு ஆரம்பித்து சோறு பூரி பொங்கல் பிரியாணி சாதம் தயிர் சாதம் வத்த குழம்பு இதுதான் நல்லா விற்பனை செய்கிறார். செம லாபம். அந்த தொழிலை அவரால் விட முடியல, விடுறதுக்கு மனசு இல்லை. ஆனால் அவர் கொள்கை வேறையாக இருக்குது. அப்போ அவருக்குள்ளே அவர் முரண்படுகிறார். அப்போ அவர் நினைக்கிறாரு, நம்ம இதை விட்டாக்கா நம்ம பொழைச்சிக்கிட மாட்டோம், நம்ம பிழைப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறார். உண்மையிலே அவருடைய பிழைப்பு வந்து அவருக்கு அந்த ஹோட்டல்னால வரல, அவருடைய திறமையால் வந்தது. திறமை இருக்கிறவங்ககிட்ட எந்த தொழிலை கொடுத்தாலும் அவங்க நல்லா பண்ணுவாங்க. அதனால் வந்து அவருடைய கொள்கையோடு பொருந்திய உணவுகளை தயாரிக்கிற ஒரு ஹோட்டலை உருவாக்கலாம். வேறு என்ன செய்கிறது அவர்? அப்போ அந்த ஹோட்டலை விட்டாக்கா அவர் வேறு என்ன செய்கிறது அப்படின்னா, அவருக்கு என்ன கொள்கை இருக்கோ, என்ன மாதிரியான உணவுகளை உற்பத்தி செய்ய, எப்படி சாப்பிடணுமோ மக்கள், எப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா மக்களுக்கு நோய் வராதுன்னு அவருக்கு ஒரு கொள்கை இருக்கோ, அந்த கொள்கைக்கு பொருத்தமான உணவுகளை ஆரம்பிக்கணும். இந்தந்த உணவுகள், அதாவது எங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் வராது, உடம்பு குண்டாகாது, அந்த மாதிரியான உணவுகளை நாங்கள் தயாரித்து வச்சுருக்கோம், வந்து சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறவங்க. அப்போ அந்த ஹோட்டலுக்கு வந்து என்ன தான் இருக்குது, அப்படி என்ன தான் இருக்குதுன்னு வருவாங்க. உண்மையிலே இந்த உணவுகளை சாப்பிட்டா கண்டிப்பாக நோய் வராது, உடம்பு குண்டாகவும் ஆகாது, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், விலையும் அநியாய விலைக்கு இல்லை, ஏற்று எல்லா மற்ற சாப்பாடு மாதிரி தான் இதுவும் இருக்குது அப்படின்னு நினச்சி சாப்பிடுவாங்க. அவரோட பேரும் வந்து நல்ல புகழ் வந்து எல்லாத்துக்கும் பரவும். அதனால் வந்து இன்றைக்கி அதை விட்டுட்டு இவர் வந்து எல்லோரும் மாதிரியும் ஒரு ஹோட்டல், சோறு, பூரி, பொங்கல், பிரியாணி, தயிர் சாதம், சாம்பார் சாதம், வத்த குழம்பு இப்படி வச்சு விற்கிறாருன்னு வைங்க. அப்போ அவருக்கு வந்து அது மாதிரி தான் நிறைய ஹோட்டல் இருக்குது. 10ஓட 11 தான் அது போகும். என்ன தான் சூப்பராக சமையல் பண்ணி போட்டாலும் 10ஓட 11 தான் போகும். ஆனால் இவரோட கொள்கைக்கு பொருத்தமாக இவர் வாழும்போது எந்த உணவுகளை சாப்பிடணும், எந்த உணவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கொள்கை இருக்குதுல்ல, அந்த கொள்கைப்படி அவர் வந்து புதுவிதமான உணவுகளை தயார் பண்ணி மக்களுக்கு கொடுக்கும்போது அதற்கு ஒரு வரவேற்பு, பேர், புகழ் எல்லாமே வந்து உலகம் முழுக்க பரவும். அதனால் என்றைக்குமே நமது கொள்கைப்படி வாழணும். அப்போ தான் நமக்கு புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். நமக்கே நமக்கு ஒரு மரியாதை, நமக்குள்ளே நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். நம்மளே நாம் மதிக்கணும், அப்போ தான் மதிப்போம். பரவாயில்ல, நாம் நம்ம கொள்கைப்படி வாழ்கிறோம். இல்லை பயந்து போய் தான் நீ வந்து உன் கொள்கைப்படியே நீ ஏன் வாழ மாட்டேன்றனா உனக்கு பயம், எங்கே வந்து நமக்கு வேலையெல்லாம் பெறுமோ, பிச்சைக்காரனாக ஆகிடுமோ, பணம் சம்பாதிக்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கொள்கைகளையே வந்து நீ தாழ்வாக நினைக்கிற. உன்னுடைய கொள்கைகள் உன்னை பிச்சைக்காரனாகிறோம் அப்படிங்கிறனால தான் நீ வந்து இந்த சோறு, பூரி, பொங்கல்லாம் வச்சு சமைச்சு விற்றுட்ருக்குற. அதை உன்னுடைய கொள்கைப்படி வியாபாரம் பண்ணால் எங்கே நீ வந்து பணத்தை அதிகமாக சம்பாதிக்க முடியாதோ அப்படின்னு நீ நினைக்கிற. அப்படி இருக்கும்போது நீ மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு உனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்ட்டு ஆகிடுது, அப்படி தானே? அதனால் எப்போவுமே நாம் வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படின்னா நமது கொள்கைக்கு நேராக வாழ வேண்டும், கொள்கையோடு உடன்பட வேண்டும். உடன்படாமல் பிழைப்பிற்காக ஒரு வேலையும் அப்படி பார்க்கக்கூடாது. லட்சியத்திற்காக ஒரு கொள்கையும் பிழைப்பிற்காக ஒரு வேலையும் பார்க்கவே கூடாது, உடன்படவே கூடாது. உடன்படணும், அதுதான் நேர்மை. உடன்படுவது ரொம்ப கஷ்டம். அதனால் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ஒரு மளிகை கடையில் சிகரெட் பீடிலாம் விற்கிறாங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க சிகரெட் பீடி வாங்கி குடித்தாங்கன்னா நீங்கள் சம்மதிப்பீங்களா? அப்படி சம்மதிச்சிங்கன்னா நீங்கள் விற்கலாம். என் பசங்க பீடி சிகரெட் குடித்தா நான் எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னா நீங்கள் அதை செய்யலாம், அதை நீங்கள் விற்கலாம். அப்படி உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா அதையே நீங்கள் செய்வீங்க. யாரோ ஒருத்தர் எக்கேடு கெட்டு போனால் என்ன, அவங்களுடைய பலவீனத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வசதியான வாழ்க்கையை தேடிக்கிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். அதனால் கொள்கைக்கு நேராக வாழ்வது தான் நேர்மை. அது ரொம்ப துணிவு, அது ரொம்ப வீரம். அதனால் நம்ம கொள்கைக்கு நேராக வாழ வேண்டும். நமது கொள்கைக்கு முதலில் நாம் தான் உடன்பட வேண்டும். நாமளே உடன்படலை, முரண்பட்டு நிற்கிறோம் அப்படின்னா, நமது கொள்கைக்கு நாமளே முரண்பட்டு நிற்கிறோன்னா அப்போ மற்றவங்கெல்லாம் எப்படி வந்து நமது கொள்கையை ஏற்றுப்பாங்க? அதனால தான் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்பாங்க. சொல்கிறவர் எப்படி அப்படின்னு பார்ப்பாங்க. ஒருத்தர் ஒன்று சொல்கிறாருன்னா அவர் சொல்கிற ஒரு தமிழ் தமிழ் பேசுவாங்க, அவங்க பிள்ளைகளை போய் இங்கிலீஷ் மீடியத்தில் கொண்டு சேர்ப்பாங்க.
சொல்கிறாங்களா? அப்போ வாழ்க்கையை எட்டி பார்க்குறாங்களா, இவர் உண்மையிலே நேர்மையாக தான் சொல்கிறாரா, உண்மையிலே இவர் சொல்லுகிற இவர் நேர்மையாக இருக்கிறாரா அப்படின்னு அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை எட்டி பார்ப்பாங்க. அப்போ தான் வந்து ஓஹோ இவர் சொல்கிறபடி தான் இவரும் வாழ்கிறாரு, அப்போ இவர் சொல்கிறதுல உண்மை இருக்குது அப்படின்னு நம்புவாங்க. அதனால் மற்றவங்க நாம் சொல்கிறத மற்றவங்க நம்பணும், ஏற்றுக்கணும். அதன் மூலம் ஏதாவது ஒரு மாற்றம் இங்கு சிறிதாவது நடக்கணும், சிறிதாவது ஏற்பட வேண்டும். மாற்றம் என்பது ஒரு சிறிய அளவாவது நடக்க வேண்டும் என்றால் நமது கொள்கைக்கு நேராக நாம் நேர்மையாக வாழ வேண்டும். நமது கொள்கைக்கு முதலில் நாம் தான் உடன்பட வேண்டும். நாமே முரண்பட்டிருந்தால் அது நேர்மையற்ற வாழ்க்கை. நாம் வந்து கொள்கைக்கு உடன்படுவது ரொம்ப வீரம், அதுதான் வீரம். கொள்கையோடு வாழ்வது தான் வீரம். கொள்கைக்கு முழுக்க முழுக்க உடன்பட்டு வாழ்வது தான் வீரம்.